சிக்கந்தர் எப்போது வந்தார்? மலை முன்னால வந்ததா? முருகன் கோயில் முன்னால வந்ததா? சிக்கந்தர் வந்தாரான்னா கந்தர் தான் வந்தார், அப்புறம் மலை வந்தது. அப்படி வச்சுக்கிறோம். சரி, அந்த சிக்கந்தருக்கு தர்கா இருக்கு என்றால் சிக்கந்தர் இறந்த சமாதி ஆரப்பாளையத்தில் இருக்கு என்று சொல்லுகிறார். பாட்டாளி வர்க்கம் முதலாளி வர்க்கத்துக்கு மட்டும்தான் கம்யூனிஸ்டுக்கு வேலை. அதை தாண்டி நான் மதத்துக்குள்ள வாரேன், ஜாதிக்குள்ள வாரேன்னு அத்தனை ஜாதி கட்சி இருக்கு, அதை மத்தனை மத கட்சி இருக்கு, அதனால நீ தேவையில்லை என்று 5 இடத்துல மக்கள் சுருக்கி வைத்திருக்கிறார்கள். ரெண்டாவது, காங்கிரசுக்கு தோல்வி மேல் தோல்வி வந்த பிறகும் தன்னை எப்படி சீர் செய்து கொள்ள வேண்டியது என்ற சிந்தனையே இல்லை. இதுதான் ரொம்ப அபத்தமானது. இப்போ கார்த்தி சிதம்பரம் சொல்றார், என்னென்ன விஷயம்லாம் சரி பண்ணணும், கேட்க மாட்டேங்கிறாங்களே. ஆகையினால் ஆனால் மமதா அரசு அந்த மாதிரி எல்லாருக்கும் வாரி வாரி வாரி, அதாவது இந்துக்களுக்கு ஒண்ணுமே போய் சேரக்கூடாது என்பதில் அப்படி அள்ளி கொடுத்திருக்கிறது.
வாரி அப்படியே
அதை இப்ப கண்டுபிடிக்கப்பட்டு வந்திருக்கிறது.
தேசபக்த shreetv நேயர்களுக்கு வணக்கம். இன்று சிந்திக்க இருக்கக்கூடிய செய்திகள் குறித்து முதலில் பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம், அரசின் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது நீதிமன்றம். சேலம் அம்மாபேட்டை குமரகிரி சுவாமி கோவில் நுழைவாயிலை இடித்து தரைமட்டமாக்கிய திமுக கவுன்சிலரின் கணவர். ஜிஎஸ்டி குறைப்பை அமல்படுத்த மறுக்கும் ஆவின் மீண்டும் விலையேற்றம். சட்டசபை தேர்தலில் 39 தொகுதிகள் வேண்டும் என்று திமுகவிடம் டிமாண்ட் செய்யும் காங்கிரஸ். மத்திய ஓபிசி பட்டியலில் இருந்து 35 வங்காள முஸ்லிம் சாதிகளை நீக்கிய என்சிபிசி. ஸ்ரீ டிவியின் உண்மை நின்றிட வேண்டும் என்ற உரத்த சிந்தையோடு நான் உங்கள் நா பாஸ்கரன். இன்றைய செய்திகள் குறித்து சிந்திக்க நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் ஒரே நாடு இதழின் ஆசிரியருமான திரு ராம நம்பி நாராயணன் அவர்களை shreetv நேயர்கள் சார்பாக இணைந்தே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர், சொல்லுங்க.
ரொம்ப பிரகாசமா சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கே சார்.
கண்டிப்பா.
நேற்றைய தினம் திருக்கார்த்திகை தினம் அந்த திருப்பரங்குன்றம் மலை மீது விளக்கு ஏற்ற வேண்டும் என்று இந்து முன்னணி ஒரு கோரிக்கை வைத்து அது திரு ராம ரவிக்குமார் அவர்கள் வழக்கு தொடர்ந்து அது என்ன ஆணுச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதற்கு தமிழக அரசு மேல்முறையீடு போனது. இரவு 11 மணி வரை இந்துக்கள் அங்கே வந்து குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டது. பெரிய ஏமாற்றமாக தான் சார் இருந்தது நேற்றைய பொழுது. இன்றுமே காலை வரை என்ன நடக்கும், என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். மாலை வந்து இந்துக்கள் எல்லோரும் கொண்டாடக்கூடிய விதத்துல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு.
அதாவது ஒற்றை நீதிபதி திரு ஜி.ஆர். சுவாமிநாதன் அளித்த தீர்ப்பு வந்து செல்லுபடியாகும், அவர் என்ன சொன்னாரோ அது சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு 2 நீதிபதிகள் அடங்கிய அந்த அமர்வு குழு அவர் சொன்னது சரிதான், தமிழக அரசு ஏதோ உள்நோக்கத்தோடு செயல்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு அப்சர்வேஷனையும் கொடுத்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
100% தமிழ்நாடு அரசு உள்நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கிறது. அதாவது முதல்ல இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்த நீதியரசர் ஜி.ஆர். சாமிநாதனுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஏன்னா அது எத்தனையோ வருஷத்து அடிமைத்தனத்திலேருந்து இந்து சமுதாயத்தை தூக்கி விட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா ஜிஹாத்திகள் எங்கே உள்ளே வருகிறார்களோ அந்த இடத்துல இந்து வழிபாட்டு முறை தடுக்கப்படுகிறது. அயோத்தியா இருக்கலாம், மதுராவா இருக்கலாம், காசியா இருக்கலாம், இதெல்லாம் வெளிநாட்டில். தமிழ்நாட்டில் நிறைய தர்காக்கள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தர்கா உள்ளே போனால் அது கோயில் ஸ்ட்ரக்சரில் இருக்கும். கீழக்கரையில் உள்ள மசூதி கோயில் ஸ்ட்ரக்சரில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏர்வாடி தர்கா மச்சாவதார முருகன் கோயில் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு கெசட் நோட்டிஃபிகேஷனே காமிக்கப்பட்டது. இப்படி தமிழ்நாட்டில் நிறைய இருக்கலாம். சிக்கந்தர் எப்போது வந்தார்? மலை முன்னால வந்ததா, முருகன் கோயில் முன்னால வந்ததா, சிக்கந்தர் வந்தாரான்னா கந்தர் தான் வந்தார், அப்புறம் மலை வந்தது. அப்படி வைத்துக்கலாம். சரி, அந்த சிக்கந்தருக்கு தர்கா இருக்கு என்றால் சிக்கந்தர் இறந்த சமாதி ஆரப்பாளையத்தில் இருக்கு என்று சொல்லுகிறார்கள்.
அதிலுமே ஒரு கன்ஃபியூஷன் இன்னும் போயிட்டு தான் இருக்கு.
ஆமா, அப்ப ஆரப்பாளையத்தில் இருக்கிற ஆளுக்கு இங்கே எப்படி தர்கா வரும்? இந்த தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம் அப்படின்னு ஒரு சினிமா வரும். இந்த தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம்னு ஒரு நாகூர் அனிபா பாட்டு உண்டு. என்னென்ன தர்காலாம் இருக்குன்னு, அதில் எத்தனை தர்கா அடுத்தவங்களை இடிச்சு வந்ததுன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணால் ஆச்சரியமாக கூட இருக்கலாம். ஆகையினால எப்போ சிக்கந்தர் தர்கா வந்ததோ அந்த இடத்துல வழிபாட்டு உரிமை போச்சு. அங்கே போய் ஆடு மாடை ஆடு கோழி வெட்டுவேன்னாங்க, வெட்டக்கூடாதுன்னு தீர்ப்பு வந்தாச்சு. அதை சிக்கந்தர் மலைனாங்க. இல்லை இல்லை, தர்கா மட்டும் வந்து சிக்கந்தர் தர்கா, மலை திருப்பரங்குன்ற மலை தான், அதுவும் தீர்ப்பு வந்தாச்சு. ஒவ்வொன்றா தீர்ப்பு வந்திருக்கு. இதுக்கெல்லாம் போராடிய ஹிந்து சமுதாயத்தை அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் பிரிட்டிஷ் காலத்துலேருந்து போராடிட்டு இந்து சமுதாயத்தினுடைய அத்தனை போராளிகள் பேரெல்லாம் நமக்கு தெரியாது. பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கு கேஸ் போச்சு, பிரிவு கவுன்சிலுக்கு யாரு கொண்டு போனா நமக்கு தெரியாது. 1995 நம்ம பாலகௌதமன் அந்த இடத்துல இருந்திருக்கார். ஸ்ரீடிவியினுடைய நம்ம பாலகௌதமன் இருந்திருக்கார். சிவகுமார் அவர் தான் ரகசியமாக பின்னால் போய் தீபத்தை ஏற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் கதை இருக்கிறது. 2005 எல்லா கட்சியும் சேர்ந்து முஸ்லீம் தரப்பும் சேர்ந்து அந்த தர்காவுக்கு 15 மீட்டருக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் எது நடந்தாலும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்று எழுதி கொடுத்திருக்கிறார்கள். இவ்வளவு இருக்கும்போது ஒரு ஜட்ஜு ஆதாரபூர்வமாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு ஒரு எம்பி தான் எம்பிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த ஆள் நாத்திகன், அந்த ஆளுக்கு மீனாட்சியும் பிடிக்காது, முருகனுக்கும் பிடிக்காது, இந்து கடவுளும் பிடிக்காது, ஹிந்து சமுதாயமே பிடிக்காது, ஹிந்து சமுதாயத்துக்கு எதிராக தமிழர் சமுதாயத்தை திருப்பி விட வேண்டும் என்பதற்காக கீழக்கடியில் அவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு இருக்கிற ஒரு எம்பி, வரலாற்று திரிபுவாதி, கலவரத்தை உண்டு பண்ண அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாருங்க. அந்த எம்பிக்கு என்னுடைய நன்றி. ஏன்னா நான் சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நான் சொன்னேன், நம்ம ராகுல் காந்திக்கு நன்றி, ஓட்சூருக்கு நன்றி அப்படிலாம் சொன்னேன்.
தமிழக முதல்வருக்கும் நன்றி சொன்னீங்க.
தமிழக முதல்வருக்கும் நன்றி சொன்னேன். அதே மாதிரி திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சி முடிந்த உடனே, முருக பக்தர்கள் மாநாடு முடிஞ்ச உடனே நான் நன்றி சொன்னது நவாஸ்கனிக்கு தான். ஏன்னா அவருக்கு போய் அங்கே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படி ஒரு ட்வீட்டு போடலை என்றால் கோபம் வந்திருக்காது. இப்போவும் நான் நன்றி சொல்ல வேண்டியது நவாஸ்கனி.
நவாஸ்கனி மட்டும்தானா? பே சண்முகம் இருக்காரு, தமிமுல் அன்சாரி இருக்காரு.
எல்லாருக்கும் நவாஸ்கனிக்கு, ரெண்டாவது வெங்கடேசனுக்கு. வெங்கடேசன் சொன்னான்னு ஒரே காரணத்துக்காக கட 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 கடன்னு ஆட்டு மந்தை கூட்டம் மாதிரி குதிச்ச அத்தனை கம்யூனிஸ்டுகளுக்கும் என்ன செய்யறோம் என்று தெரியாமலே குதிச்ச கூட்டம் என்று சொல்லுகிறார். நீங்க ஹிந்து சமுதாயத்தை ஏன் எதிர்க்க வேண்டும்? உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அதுவும் ஒரு மத நம்பிக்கை தானே. சிறுபான்மையினருக்கு மட்டும்தான் மத நம்பிக்கை உண்டா? இந்து சமுதாயத்துக்கு மத நம்பிக்கை கிடையாதா? அதை எதிர்த்து, அதாவது என்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி கிளாஸ்லேருந்து கேஸ்டுக்கு வந்ததோ அன்னைக்கு அந்த கட்சி காணாம போச்சு. நான் மீண்டும் சொல்கிறேன், ஜாதி கட்சியாக கம்யூனிஸ்ட் இருக்குமானால் அது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா ஜாதிக்கும் கட்சி இருக்கு. மத கட்சியாக கம்யூனிஸ்ட் இருக்க வேண்டுமானால் அது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மதத்துக்கும் கட்சி இருக்கு. அப்போ அவங்க எதுக்காக இருக்கணும்? அவங்க அந்த கிளாஸ், பாட்டாளி வர்க்கம் முதலாளி வர்க்கத்துக்கு மட்டும்தான் கம்யூனிஸ்டுக்கு வேலை. அதை தாண்டி நான் மதத்துக்குள்ள வாரேன், ஜாதிக்குள்ள வாரேன்னு அத்தனை ஜாதி கட்சி இருக்கு, அதை மத்தனை மத கட்சி இருக்கு, அதனால நீ தேவையில்லை என்று 5 இடத்துல மக்கள் சுருக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த அறிவு கூட அவங்களுக்கு இல்லை. நாம் பாட்டாளிக்காக வந்தோமே, பாட்டாளி என்பது எல்லா கட்சியிலையும் இருக்கிறானே, எல்லா மதத்திலையும் இருக்கிறானேங்கிற அறிவு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இல்லாமல் போச்சு. இதுதான் காரணம். ஆகவே அவர்கள் குதித்தார்கள். அவர்கள் குதித்த உடனே ஆ ஊ நான் என்ன சொல்றேன், ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நீங்க முதல்ல ஒபே பண்ணுங்க, அப்புறம் டிஸ்ஒபே பண்ணுங்க. ஏத்துங்க, 10 பேர் கூட்டு தானே. அப்ப கடைசியில் ராமரவிக்குமார் கேட்கிறார், நாங்க 4 பேர் போய் ஏத்திக்கிறோம், விட்டுருக்கலாமே, வெற்றினா இருக்குமே, அதுக்கப்புறம் நீங்க கேஸை போட்டிருக்கலாமே. சார், வரலாற்றுல எதுவுமே முடிந்த முடிவில்லைங்க.
வரலாறுங்கிறதே தொடர்ச்சி தான். இதோட எல்லாம் கவுந்துரும் நினைச்சு அவசர அவசரமா நீ செய்யும் போது தான் மாட்டிக்கொள்கிறார். செந்தில் பாலாஜி விஷயத்துல என்ன பண்ணாரு? அப்படி இப்படி என்ன குதி குதிச்சார் இந்த முதல்வர். என்ன ஒரு வீடியோ போட்டாரா இல்லையா? தூக்கி ஒரு வருஷம் உள்ள வச்சாங்களா இல்லையா? என்ன பண்ண முடிஞ்சது? எது எடுத்தாலும் மத்திய அரசு சொன்னா வேண்டாம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கா சிபிஐ வேண்டாம், கரூர் வழக்கா சிபிஐ வேண்டாம், நீதிமன்றம் ஏதாவது தீர்ப்பு சொல்லிச்சா தீர்ப்பை நாங்கள் மதிக்க மாட்டோம். நான் கேட்கிறேன் ஸ்டாலின்ட்ட, மத்திய அரசுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், நரேந்திர மோடி மதிக்கவில்லை, நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? சர்வாதிகாரி, பாசிசம், அயோக்கியம், அவ்வளவு சொல்லி அவ்வளோத்தையும் இப்ப நீங்க தானே பண்ணிருக்கீங்க. இது சர்வாதிகார ஆட்சி திமுக ஆட்சி, பாசிச ஆட்சி திமுக ஆட்சி, ஜனநாயகத்தின் குரல் வழியை நெரிக்கக்கூடிய ஆட்சி திமுக ஆட்சி. அப்படித்தான் நான் சொல்லுகிறேன். நீங்க மற்றவர்களை சொல்லுகிறீர்கள், நீங்க இந்து சமுதாயத்தை சாகடிக்க வேண்டும் என்று நிற்கிறீர்கள். உங்க பையன் என்ன சொன்னா? சனாதன ஒழிப்பு என்று சொன்னான். நீங்க என்ன சொல்றீங்க? தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல்லுகிறீர்கள். நீங்க யார் சார் இந்து சமுதாயத்தை சொல்றதுக்கு? இந்து சமுதாயத்தினுடைய ஓட்டு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய தைரியம் இருக்கிறா என்று கேட்கிறார். அது கிடையாது. அரசாங்க அதிகாரிகளை மிரட்டி இருக்கிறார்கள். ஓ, ஜிஆர்எஸ் கேட்கிறாரு, எங்க அரசாங்கத்தினுடைய ஸ்டாண்ட் அதுங்கிறாங்க. அரசாங்கத்தின் ஸ்டாண்டா அவர் கேட்கல, டாக்குமெண்ட்டை கொடுலாம் கேட்கல. நீ முதல்ல போய் விளக்கேற்றிட்டு வான்னு சொல்லிட்டாரு, கேட்கல. இப்ப திருப்பி வந்திருக்கிறது. ரெண்டாவது நன்றா பார்த்துக்குங்க, மத்திய அரசுக்கு எதிராக ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது சார், கவர்னர் விஷயத்துல. மத்திய அரசு குதிக்கவே இல்லை. எந்த எங்களை எதிர்த்து ஜட்ஜ்மெண்டா தூக்கி போட வேணாம் இப்படிலாம் சொல்லவே இல்லை. 14 கேள்விகள் ஜனாதிபதி கேட்டார்கள், விசாரிக்கப்பட்டது. அரசியலமைப்பு 5 பேர் உட்கார்ந்தாங்க. 5 பேர் உட்கார்ந்து இன்னைக்கு அந்த தீர்ப்பு தப்புன்னு சொல்லி எந்த பதட்டமும் மத்திய அரசுக்கு வரல. ஒரு தீர்ப்பு வந்து இருக்கிறது, உங்களுக்கு எதிராக வந்திருக்கிறதுனா உங்களுக்கு என்ன பதட்டம் வருகிறது? அந்த தீர்ப்பை முதல்ல நிறைவேற்றுங்கள், அதுக்கப்புறம் கேஸுக்கு போடுங்க. இடமா இல்லை. இதே இந்த 2 பேர் பெஞ்சுக்கு அந்த தீர்ப்பை முடிச்சுட்டு வந்திருக்கலாமே, நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு தீர்ப்பை முடிச்சுட்டு போயிருக்கலாமே. இல்லை எங்களை வந்து கம்பல் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு டைமே இல்லை, ஒபேடு, ஆனால் இதை இனிமேல் நடக்கக்கூடாது, போகலாமே. ஆகையினால இந்த ஆட்சி இந்து விரோத ஆட்சி, ஜனநாயக விரோத ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி, பாசிச ஆட்சி, தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சி. கடைசியா இன்னைக்கு வந்த பிரச்சனை என்பது ஜுடிஷியரி வர்சஸ் கவர்னன்ஸ் என்ற சூழ்நிலையை கொண்டு வைத்திருந்தார். கவர்னன்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் யாரு? ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாம். ஜுடிஷியரிங்கிறது வேற. இந்த ஜுடிஷியரி சொன்னா நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லும் போது ஜுடிஷியரி is more powerful.
சார், இதே சபாநாயகரையே ஜுடிஷியரி புல் பண்ணி இழுத்துருக்கு சார். பிஹெச் பாண்டியன் ஜுடிஷியரி இழுத்துருக்கு. எல்லா சபாநாயகர் லெஜிஸ்லேச்சர் வச்சர் ஜுடிஷியரின்னு வந்துட்டே தான் இருந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு போயிருக்கிறார். ரெண்டாவது, இந்த 2 நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து யார் யாரோ ஜிஆர் சுவாமிநாதன் அவர் ஜாதியை சொல்லி திட்டி, அவர் சங்கி, அவர் மங்கி, அவர் இப்படி, அவர் இப்படி. நான் கேட்குறேன், எத்தனை ஜட்ஜு சார் இடதுசாரியிலேருந்து வந்திருக்காங்க? நாங்கள் அவங்கள சொல்லிக்கிட்டு இருக்கோமா? இங்கே சந்துரு யாரு? இல்லை நீதியரசர், எத்தனை நீதியரசர் பேர் சொல்லணும்? அவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க? இந்த நாட்டில் எஜுகேஷன் மினிஸ்டராக இருந்த எல்லாருமே முஸ்லீமாக தானே மத்தியில் இருந்திருக்காங்க. அவங்க எங்கேருந்து வந்தாங்க? இன்னைக்கு ஜெயச்சந்திரன் சொல்லிட்டாரே, இப்போ ஜெயச்சந்திரன் பூணூலா போட்டிருக்காரு.
இல்ல, ஆராய்ச்சி பண்ணுவாங்க நாளைக்கு. இன்னைக்கு ஃபுல்லா அதை உட்காந்து பேசி பார்த்துட்டு என்னங்கிறத பூர்வீகத்தை கண்டுபிடிச்சிட்டு நாளைக்கு பேசுவாங்க, அதை பத்தி.
ஆமாம், பேசுவாங்க. அதனால போட்டனுடைய ஐடியார் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள் தான் அந்த திட்டு. இல்லை என்றால் பேர் தெரியாத ஒரு குரூப் இருக்கும், ஏதாவது ஒரு பேர், ஜனநாயகத்தை காப்போம், விவசாயத்தை காப்போம், இயற்கை மருத்துவத்தை காப்போம். பார்த்தா ஏதோ மருத்துவம்னு பார்த்தா நம்மளை திட்டிருப்பான், ஜனநாயகம்னு பார்த்தா நம்மளை திட்டிருப்பான். இதே வேலை அவ்வளவு கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை. பார்ப்பாங்களா இல்லையா? ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்கா இல்லையா? அவ்வளவு கெட்ட. அதனால ஜுடிஷியரும் பயப்பட வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பில்லைன்னா என்ன அப்படிங்கிற எண்ணம் வரும் இல்லையா? அதனால ஜெயச்சந்திரனுடைய தீர்ப்பு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய தீர்ப்பு. எனக்கு இப்போ ஒரு செய்தி வந்திருக்கிறது. முருக பக்தர்களெல்லாம் திருப்பரங்குன்றத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் சுவாமிநாதன் உடனேயே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை எடுத்திருக்கிறார், டெஃபமேஷனை எடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அநேகமாக இந்த நிகழ்ச்சி நீங்கள் யூடியூப்ல பதிவேற்றும் போது அங்கே ஜோதி ஜெகஜோதியாக எரிந்து கொண்டிருக்கும் என்று நம்புகிறேன்.
சரி, இப்போ தற்போது கிடைத்த செய்தியாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தீபத்தூணுக்கு சென்று கொண்டிருக்கிற வரையில் அவரை தடுத்து நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு.
பாஸ்கர், அதைத்தான் நான் சொன்னேன். பக்தர்கள் விரைந்து கொண்டு இருக்கிறார்கள் திருப்பரங்குன்றத்துக்கு. இரவுக்குள்ள ஜெகஜோதியா அங்கே தீபம் ஏற்றப்படும்னு சொன்னேன். அரசாங்கத்துக்கு பயம் வந்திருக்கு, தடுக்கிறார்கள். சார், ஏற்கனவே இவங்க தான் தடுத்தாங்க. தடுத்து 3 மணிக்கு தீர்ப்பு வந்தது. 5 மணிக்கு அங்கே 50,000 பேர் கூடினார். அப்புறம் 5 லட்சம் பேர் கூடினார். நான் என்ன சொல்றேன், தீபம் ஏற்ற போனால் நீங்கள் ஏன் சார் தடுக்கிறீங்க? அவர் பக்தர் இல்லையா? அரசியல்ல இருக்கிறதுனால ஒரு பக்தர் இல்லாமல் போயிடுவாரா? அரசியல்ல இருக்கிறதுனால திமுக காரன் பக்தர் இல்லாமல் இருக்கலாம். அரசியல்ல இருக்கிறதுனால சனாதனத்தை ஒழிக்கக்கூடியவர் கிறிஸ்தவராக இருக்கலாம், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லலாம். அரசியல்ல இருக்கிறதுனால நயினார் நாகேந்திரன் நான் இந்துன்னு சொல்லக்கூடாதா?
என்ன அநியாயம் அது? அதனால இவர் என்ன தடுத்து என்ன பண்ணிடுவாங்க? இப்போ ஜட்ஜ்மெண்ட் வரப்போகிறது. கொஞ்ச நேரத்தில் நான் சொன்ன மாதிரி ஜிஆர் சாமிநாதன் டெஃபமேஷன் எடுக்க போகிறாரு. என்ன நடக்கிறதுன்னு நாம் பார்க்க போகிறோம். இது எல்லாமே இந்த தடுத்து, அதாவது இதுதான் பண்ணாங்க. 600 பேரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சிக்கு முன்னால்
ஊர்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே பிடிச்சிட்டாங்க, அங்கங்க
பிடிச்சிட்டாங்க. என்ன நடந்தது? ஒன்றும் நடக்க. அதாவது ஒரு தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பாடம் கற்றுக்கொண்டால் அரசு, பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த அரசு இருக்கிறதுக்கு தகுதியற்ற அரசு, அவ்வளவுதான். இந்த நான் ஏற்கனவே கொஞ்சம் சொல்லியிருக்கேன், இந்த அரசு காணாமல் போகும் காலம் தூரத்தில் இல்லை, அது நடக்கப் போகிறது.
அடுத்த செய்தியாக சேலம் அம்மாபேட்டை, அங்க வந்து கோயில் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி ஆர்ச்சி ஒண்ணு கிட்டத்தட்ட ரொம்ப பல வருஷமா இருக்குன்னு சொல்றாங்க சார். சேலத்தை சேர்ந்தவங்களை விசாரிக்கும் போது நான் சின்ன குழந்தையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன் அந்த ஆர்ச் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 50 55 நெருங்கியவர்கள்லாம். அப்போ அந்த ஆர்ச்சை அங்க இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலரின் கணவர், பல இடங்கள்ல திமுக கவுன்சிலர்களின் கணவர்கள் தான் ஆளுமை செலுத்தக்கூடியவர்களாக இருக்காங்க. அந்த கணவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த ஆர்ச் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில் தேரோட்டம் போறதுக்கு இடைஞ்சலா இருக்கும், அது நியூஸ் சொல்லும் போது ஆமா இடைஞ்சலா இருந்தா எடுக்க வேண்டியதானே அப்படின்னு நல்லது செய்தது போலவே காட்டும். ஆனா இந்த ஆர்ச் எப்ப எடுத்திருக்காங்கன்னா இரவோடு இரவாக ஊர் மக்களுக்கு தெரியாமல் ஜேசிபி வச்சு இடிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொல்லிட்டீங்களே சார், திமுக கவுன்சிலருடைய கணவர் அப்படின்னா அவருக்கு இமாலய அதிகாரம் இருக்குன்னு அர்த்தம். போலீஸ் கேட்க முடியாது, கலெக்டரே கேட்க முடியாது, எஸ்பி கேட்க முடியாது, யாரும் கேட்க முடியாது. அப்புறம் இடிக்கலாமே, அதான் இடிச்சிட்டார். எதுக்கு இடிச்சிருக்காருன்னு கேட்டால் அதான் வேடிக்கையாக இருக்குது. பக்கத்தில் ஒரு மாரியம்மன் கோயில், அந்த தேர் போகணுங்கிறதுக்காக தேர் போகணும் என்றால் அந்த மாரியம்மன் கோயில்காரர்கள் இந்த கோயிலினுடைய ட்ரஸ்ட்டையோ அந்த பக்கத்து மக்கள்கிட்டையோ சம்மந்தப்பட்டவர்கள்ட்டையோ கேட்டு நியாயமான முறையில் இடித்திருந்தால் பரவாயில்லை. ராத்திரியோட ராத்திரியா எப்படி ஒரு மனுஷர் எப்படி முடிவு பண்ண முடியும்? 50-60 வருஷமா இருக்கக்கூடிய ஒரு கோயிலினுடைய அலங்கார வளைவை ஒருத்தர் இடிக்கிறார்னா ஹிந்து விரோதம் மனசுல இல்லாமல் இடிக்க முடியாது. அவளுக்கு சாமி பயம் இல்லை, பக்தி இல்லை. நாம் ஒரு தப்பு செய்யறோமே அப்படின்னு ஒரு குற்ற உணர்வு இல்லாத ஜென்மங்களாக மிருகங்களாக மாறி இருக்கிறார்கள் திமுக கவுன்சிலர். சரி, ஒன்று இடிக்கணும்னா 4 பேர்கிட்ட கேட்கணும் கூட எண்ணம் கூட வரலைன்னா அவன் என்ன மனுஷன்? அந்த ஆட்சியில் இடிச்ச தூண்ல கட்டி வச்சு தண்டனை கொடுக்கணும். அப்படின்னா தான் அவங்கெல்லாம் திருந்துவாங்க. நாளைக்கு அடுத்த கவுன்சிலர் அப்படி பண்ண மாட்டார். சரி, இப்போ ஊரெல்லாம் சேர்ந்து எதிர்த்த உடனே வேற வழி இல்லாமல் இந்து இயக்கங்கள்லாம் வந்த பிறகு இப்போ எழுதி கொடுத்திருக்கிறார் என்று கேள்வி எனக்கு. நானே என்னுடைய சொந்த காசில் அதை கட்டித்தாரேன் என்று எழுதி கொடுத்திருக்கிறாரா? அதுக்காக உடனே இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் அதெல்லாம் நம்பலாம், உடனே அப்போ அடிக்கல் நாட்டு விழா நடத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறாராம். அடிக்கல் நாட்டு விழா நடத்தி விடுவார் என்று எதிர்பார்க்கலாம். அதனால் திமுக கவுன்சிலர்களுக்கு ஒரு எச்சரிக்கை, திமுக கட்சி உறுப்பினர்களுக்கு ஒரு எச்சரிக்கை, ஹிந்து சமய சின்னங்களில் கை வைக்காதீர்கள். இப்போ திருப்பரங்குன்றத்தில் கை வச்சாச்சு, இப்போ இங்கே கை வைக்கிறீங்க, நீங்கள் காணாமல் போயிருவீங்க. ஹிந்துக்கள் ஒன்றும் பழைய மாதிரி இல்லை, ஒன்றிணைந்திருக்கிறார்கள். இதுதான் திமுகக்கு நான் சொல்ல விரும்புறேன்.
அடுத்த செய்தியாக, இந்த ஆண்டு செப்டம்பர்லேருந்து ஜிஎஸ்டியை நெறிமுறைப்படுத்தி பல ஸ்லாபை குறைச்சிட்டாங்க சார். அப்படி இருக்கும்போது பால் சார்ந்த பொருட்களுக்கு 12லிருந்து 5% கொண்டு வந்துட்டாங்க. ஐஸ்கிரீமுக்கு 18 இருந்தது, அதையும் 5% கொண்டு வந்துட்டாங்க. ஆனா பாருங்க, நம்ம ஆவின்ல மட்டும் விலையை குறைக்கவே இல்லை. பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி அப்படிங்கிறதெல்லாம் போட்டாங்களே தவிர, பட் இந்த ஆவின் விலை இன்னும் குறைக்கவில்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. சரி, எப்படி பாக்குறீங்க?
ஜிஎஸ்டி குறைப்புன்னு மறுநாளே ஆவின் குறைக்கலைங்கிற புகார் வந்தாச்சுங்க. பல இடத்துல போய் நம்ம பிஜேபியினுடைய கவுன்சிலர்கள், பிஜேபியினுடைய ஆஃபீஸ் பேரர்ஸ் கேட்ட உடனே இல்லை இல்லை நாங்கள் குறைச்சிருவோம்லாம் சொன்னாங்க. அப்புறம் பண்டிகை கால சலுகைன்னாங்க. இப்போ திருப்பி கூட்டியிருக்காங்க. இந்த மாநில அரசு மக்களுக்கு எந்த நல்ல பலனும் சேரக்கூடாது, அதாவது மத்திய அரசு கொடுக்குற பலன் சேரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கு. ஆனால் ஜிஎஸ்டி குறைச்ச உடனே எங்களை மட்டும் ஏன் சொல்றீங்க, மத்திய அரசுக்கு மட்டும் ஏன் பயன், நாங்களும் சேர்ந்து தானேங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் சொல்ல தெரியுது. அப்போ ஏன் குறைக்கல? இதானே கேள்வி. அப்போ ஏன் குறைக்கல? தனியார் வியாபாரிகள் குறைக்கிறேன் என்று விக்ரமராஜா சொல்லுகிறார். அவர் திமுகவினுடைய அனுதாபி, அவர் மகன் திமுக எம்எல்ஏ. அவர் நிர்மலா சீதாராமன் மீட்டிங்கில் பேசிட்டு நீங்கள் மிக நிறந்த நல்ல விஷயத்தை செய்திருக்கிறீர்கள், வியாபாரி சங்கம் உங்களை பாராட்டுகிறதுங்கிறார். கோயம்புத்தூர்ல அவங்களே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி நிர்மலா சீதாராமனை கூப்பிடுகிறார். இப்படி எல்லாம் சேர்ந்து கடைக்கோடி மக்களுக்கு ஒன்று போய் சேரணும்னு முடிவு பண்ணும்போது திமுக அதை தடுக்கிறது என்றால், ஏற்கனவே பாலில் கொழுப்பை எப்படி கரைச்சாங்கிறது உங்களுக்கு தெரியும். இவங்க என்ன விரும்புகிறாங்க, எங்கள் ஆட்சிக்கு மக்கள் பால் ஊற்றணும்னு நினைக்கிறாங்க, 2026 ஊற்றிடுவாங்க.
அடுத்த செய்தியாக, சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு சார். கூட்டணி கட்சிகள்லாம் எவ்வளவு சீட்டு கேட்கலாம், கொடுக்கலாம், கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் வந்து 39 சீட்டு வேணும் அப்படின்னு திமுகவை நெருக்கடி கொடுத்திருக்கிறதாகவும், திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுமே எங்கள் கட்சியிலிருந்துமே ஒரு குழு அமைப்போம், அவர்கள் அதை முடிவு செய்வாங்க அப்படின்னு பேசியிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு சார்.
ஸ்டாலின் காங்கிரஸ் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டால் எனக்கு சந்தோஷம். ஏன்னா பிஜேபி அதிமுக கூட்டணி 40 அப்படின்னு எண்ணிக்கையை ஆரம்பிக்கலாம். வெற்றி எண்ணிக்கையே 40 அப்படின்னு ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கூட்டிகிட்டே போகலாம்.
அதாவது காங்கிரஸ் நிற்கக்கூட எல்லா இடத்துலையும் தோத்துருங்கிறீங்க.
ஆமாம், இல்லை அவர் 25 தான் கொடுத்தாருன்னா 26 அப்படின்னு நாங்கள் ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இருக்குது. அதனால கொஞ்சம் கன்சிடர் பண்ணி எப்படி பீகாரில் அள்ளி கொடுத்தாரோ அந்த மாதிரி கொஞ்சம் அள்ளி கொடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை நான் எப்போதுமே நான் ஸ்டாலினை எதிர்த்து தான் பேசியிருக்கேன் ஸ்ரீடிவியில். எனக்கு கோரிக்கை வைக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுத்ததில்லை. நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இந்த வாய்ப்பில் நான் நம்மளுடைய முதல்வருக்கு, நம்மளுடைய திமுகனுடைய தலைவருக்கு நான் வைக்கிறது, தயவு செய்து 39 இல்லை சார், ஏற்கனவே நீங்கள் கொடுத்துருக்கீங்க சார் 69, அது மாதிரி கொடுங்க சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.
அப்ப காங்கிரஸ் தொண்டர்களுக்கு காமராஜ் ஆட்சியை பார்க்கணுங்கிற ஆசையே இருக்கக்கூடாதா சார்?
அவங்க தான் சார் ஸ்டாலின் உருவத்தில் காமராஜர் பார்த்துட்டு இருக்கும்போது இது என்ன சார் இது கேள்வி, அதுக்காகத்தான் நான் கேட்குறேன். இது ஒன்று. ரெண்டாவது, காங்கிரஸுக்கு தோல்வி மேல் தோல்வி வந்த பிறகும் தன்னை எப்படி சீர் செய்து கொள்ள வேண்டியது என்ற சிந்தனையே இல்லை. இதுதான் ரொம்ப அபத்தமானது. இப்போ கார்த்தி சிதம்பரம் சொல்றார், என்னென்ன விஷயம்லாம் சரி பண்ணணும் கேட்க மாட்டேங்கிறாங்களே. அதனால காங்கிரஸ் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றால் நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இது காங்கிரஸ் திமுக சம்பந்தப்பட்ட விஷயம், காங்கிரஸ் பேராசைப்படுகிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் ஸ்டாலின் தமிழகத்துக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு அதிக சீட் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
நிறைவு செய்தியாக, வங்காளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓபிசி லிஸ்டிலேருந்து ஒரு 35 இஸ்லாமியர்கள் இருந்த அந்த பிரிவில் இருந்து என்சிபிசி அவங்கள நீக்கியிருக்காங்க. இது நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், ஏற்கனவே லிஸ்ட்டு போட்டு அந்த மாதிரி ஓபிசியில் ஒரு 75 ஜாதி இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார். அதாவது பெங்கால்லேருந்து உள்ளே வந்திருக்கிறவர்கள் அவர்கள் நீக்கணும்னு கோரிக்கை ஏற்கனவே வைக்கப்பட்டு விட்டது. இப்போ அதை ஆராய்ச்சி பண்ணி 39 நீக்கியிருக்கிறாங்க. இது முதல்ல வரவேற்கத்தக்கது. ஏன்னா ஓபிசி அதாவது கேஸ்ட் ரிசர்வேஷனே இந்துக்களுக்கு மட்டும்தாங்க. இஸ்லாமோ கிறிஸ்டியானிட்டியோ கேஸ்ட் ரிசர்வேஷன் கேட்கவே கூடாது. ஏனென்றால் அவர்கள் நாங்கள் ஜாதி பார்ப்பதில்லை, எங்களுக்குள்ள ஜாதி இல்லை என்று சொல்லித்தான் மதமாற்றமே செய்கிறார்கள். அதனால தான் அலகாபாத் ஹைகோர்ட் ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு.
ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க.
அதனால் இப்போ 39 கொடுத்துருக்காங்க. பாக்கி உள்ள இந்த 75ல் பாக்கி எல்லாத்தையும் உடனே எடுத்து விடுவார்கள். இந்த மாதிரி யாரெல்லாம் இந்தியாவில் ஒட்டுண்ணிகளாக வந்து ஒட்டி கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வெட்டி விட வேண்டிய வேலையை மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வெட்டப்பட்டால் இந்த மமதா, இந்த காங்கிரஸ், இது எல்லாமே வெட்டப்படும், நாடு சீர்படும். இதுதான்.
இன்றைய 5 செய்திகள் குறித்து சிந்தித்து தனது ஆழமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட மூத்த பத்திரிகையாளர் திரு ராம நம்பி நாராயணன் அவர்களுக்கு shreetv நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.